ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கலாம், ட்ரை ஈஸ்ட். இளம் சூடான பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த சர்க்கரை ஈஸ்டெல்லாம் நல்லா கரைக்கிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ கரைச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் இந்த பால் கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1/2 கிலோ கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு டீ டைம் ஸ்நாக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேவையான பொருளெல்லாம் மேலே எழுதி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாள் அரசவைக்கு பீர்பால் காலையில் வராரு. அப்போ வரும்போது ஒரு ஆளை வந்து தலைக்கீழாக கட்டி வச்சு ஒரு சிப்பாய் வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. எதிர்க்க வந்து அரசர் உட்காந்து பார்த்துட்ருக்கார். அவன் வந்து ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு அழுதுட்டு தலைக்கீழ தொங்கிட்டு கிடக்கார். இவருக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. அவர் போய் அரசர்கிட்ட கேட்குறார், ஏன் அரசரே இந்த ஏழை ஆளை இப்படி போட்டு அடிச்சுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அரசர் சொல்கிறாரு, இவன் வந்து சரியான ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன், இவன் மூஞ்சில முழிச்சா அன்னைக்கு நல்ல காரியமே நடக்காதான், அன்னைக்கு வந்து சாப்பாடு கூட கிடைக்காதான், அந்த மாதிரி ஒரு துரதிர்ஷ்டம் பிடிச்சவன். அவன் எல்லாம் நாட்டில் இருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் கஷ்டம்தான், அதுக்காக இவனை அடிச்சே கொல்லணும்னு நான் அடிச்சிட்டு இருக்கேன்னு அரசர் சொல்கிறார். அக்பருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் ரொம்ப நாளாக கேள்விப்பட்டிருந்தேன், அவனை பிடிச்சிட்டு வாங்கன்னா அவனை பிடிச்சிட்டு வந்தாங்க, 2 நாளாக இங்கே தான் வச்சுருந்தேன், இன்றைக்கி அடி அடின்னு அடித்து இன்றைக்கி கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறார். அப்படியா, அவன் 2 நாளாக இங்கே தான் இருந்தானா? ஆமாம், நேற்று கூட்டு வந்தோம், இங்கே தான் இருக்கிறான், இன்னைக்கு காலையில் தான் இந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அக்பர் சொல்கிறார். கடகடன்னு பீர்பால் வந்து சிரிக்கிறார். அக்பர் கேட்குறாரு, என்ன பீர்பால் சிரிக்கிறீங்க, என்னன்னா நான் பைத்தியக்காரன் நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை அரசே, நான் அப்படியெல்லாம் நினைப்பேன், நான் அவங்கள அப்படியெல்லாம் நினைக்கல, பாவம் நீங்கள் அவன் மூஞ்சில முழிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், நான் முழிச்சு பார்த்தேன் நேத்திக்கு, ஐயோ என்ன சங்கடம், என்ன வேலை, எனக்கு கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்க முடியல, பேச முடியல, சாப்பிட முடியல, ஒன்றுமே செய்ய முடியல. ஆனால் தான் நானே சரியாக அனுபவித்தேன். இந்த கஷ்டம்தான் அடுத்தவங்களும் படுவாங்கன்னு நினச்சி தான் நான் இவனை வந்து இன்னைக்கு கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டேன். அப்பயும் பீர்பால் சிரிக்கிறார். என்ன பீர்பால் இவ்வளோ சொல்லியும் சிரிக்கிறீங்க, என்னதான் ஆச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இவர் சொல்கிறாரு, பாவம் அவன் மூஞ்சியில் முழிச்சதுனால உங்களுக்கு நேற்று சாப்பிட கூட நேரம் கிடைக்கல, அவ்வளோ வேலை இருந்துச்சு, அவ்வளோ டயர்ட் ஆயிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு யார் அவன் யார் முகத்தில் முழிச்சான்னு கேட்குறாரு. ஆனால் நான் தான் போய் அவனை எழுப்புனேன், வாடா உன்னை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ பாவம், இன்னைக்கு உங்களுக்காவது நேற்று உணவு கிடைக்கல, இன்னைக்கு அவன் உங்கள் மூஞ்ச பார்த்ததுனால அவனுக்கு உயிரே போக போது இத்தனை அடியும் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ தான் அக்பருக்கு சுருக்குன்னு படுது, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, தப்பு பண்ணிட்டோம் போல இருக்குன்னு நினச்சி என் முகத்தில் முடிஞ்சனால அவன் உயிர் ஒன்றும் போக வேண்டாம், அப்புறம் எனக்கு கெட்ட பேர் வந்துடும், அவனை விடுதலை பண்ணுங்க, அவன் இனிமேல் நல்லா இருக்கட்டும், அவனுக்கு நிறைய பொற்காசு கொடுங்க, பட்டாடை கொடுங்க, அப்படி இப்படின்னு ஒரு பெரிய கட்டளையை போட்டு பாவம் அந்த ஆள் அழுது அடம் பிடிச்சி நொந்து இன்னைக்கு செத்து போயிடுவான்னு நினச்சி கடைசியில் பீர்பாலால் உயிர் வந்து அதுக்கு மேலே பரிசு பொருளும் கிடச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு பீர்பாலுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறார். இந்த மாதிரியான ஒரு அரசர் அவர். அது முடிஞ்சிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, பீர்பாலை கூப்பிட்டு, பீர்பால் நம்ம நாட்டில் அறிவே இல்லாத சுய புத்தியே இல்லாத ஒரு அசடான மூளையே இல்லாத ஒரு முட்டாள் மனுஷங்க ஒரு 6 பேரை எனக்கு காட்டுங்க, கொண்டு வாங்க, நம்ம நாட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பீர்பால் என்ன பண்ணுறாரு, அரசரையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கிறார். மொத முட்டாள் இவர் தான், நம்ம இப்போ சொல்ல முடியாது, அப்புறமா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்கார். அப்புறம் அரசர் சொல்கிறாரு, என்ன பீர்பால் கம்முன்னு இருக்கீங்க, சீக்கிரம் சொல்லுங்கள், கூட்டு வருவீங்களா, இருக்காங்களா நம்ம நாட்டில் அப்படின்னு கேட்குறாரு. ஓ நிறையா பேர் இருக்காங்க, நான் கூட்டு வரேன். எப்போ கூட்டு வரீங்க? நாளைக்கே கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.